Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஓராவது வசனம், என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். பாருங்கள், சங்கீதக்காரர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறான், என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். பாருங்கள், எவ்வளவு ஒரு விசுவாசம் நிறைந்த ஒரு வார்த்தை. மறுபடியும் கர்த்தர் என் மேன்மையை பெருக பண்ணுவார். இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நான் சில சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டு வருகிறேன், என் வாழ்க்கையில நான் நினைத்த மேன்மை எனக்கு கிடைக்கல, நான் நினைத்த உயர்வு எனக்கு கிடைக்கல, எல்லோரும் என்னை கீழாகவே தள்ளுகிறார்கள் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இருப்பீர்களே. ஆனால் உங்களுக்குரிய ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தரை நம்பிக்கையாய் பிடித்திருக்கிறவனுடைய வாழ்வை கர்த்தர் மேன்மையாய் மாற்றுவார். யோசுவா என்கிற ஒரு தேவ மனிதனை குறித்து வேதவசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கர்த்தருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடந்ததினாலே நடந்தது என்ன தெரியுமா? யோசுவாவை சகல ஜனங்களுக்கு முன் கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை மறுபடியும் மேன்மைப்படுத்தி உங்களை மறுபடியும் தேற்ற அவரால் கூடும். வாழ்க்கையில இந்தந்த விஷயத்துல நாங்க அன்றைக்கு நல்லா இருந்தோம், இத்தனை வருடங்களுக்கு முன்புதான் நல்லா இருந்தோம், இப்போ அடையாளமே இல்லாம நாங்க இருக்கிறோமே என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பீர்களே. ஆனால் மறுபடியும் உங்களை கட்டி எழுப்ப என் தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். My God, He is going to rebuild your life soon. கர்த்தர் உங்களுடைய வாழ்வை மறுபடியும் கட்ட, மறுபடியும் உங்களை மேன்மைப்படுத்த முடியும். நீங்க மேன்மைக்காக போக வேண்டாம், கர்த்தர் சமூகத்துல வாங்க, அவர் உங்களை மேன்மைப்படுத்தி எந்த இடத்துல சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ அங்கே கர்த்தர் உங்களை தேற்றுவார். மறுபடியும் உங்களை நிலை நிற்க பண்ணுவார். உங்களுடைய பட்டணத்திலே, வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல உங்களை நிற்க பண்ணுவார். என் தேவன் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.